Jesus வின் பாதத்துல உட்கார்ந்து மூன்று நாளாய் மலை பிரசங்க காலத்திலே Jesus வின் வார்த்தைகளை கேட்டவர்களை அந்த வார்த்தையிலேயே அந்த ஜனங்கள் அவ்வளவு மகிழ்ந்து எல்லா விதத்திலும் இயேசு பேசுகிறார். நீங்க ஜெபம் பண்ணது எப்படி இருக்கணும், நீங்க உபவாசம் பண்ணுவது எப்படி இருக்கணும், நீங்க ஆவியில எவ்வளவு எளிமையா இருந்தா உங்களுக்கு என்ன கிடைக்கும், பசியா இருக்கிற நீங்க எவ்வளவு திருப்தியா இருப்பீங்க, உங்க வாழ்க்கையில எவ்வளவுதான் வறுமையா இருந்தாலும் நீதியா வாழணும்னு நினைக்கிற உங்களுடைய வாழ்க்கை இனி எவ்வளவு திருப்தி ஆகும் அப்படின்னு பல காரியங்களை இயேசு மூன்று நாளாய் பிரச பிரசங்கித்தார். மூன்று நாளாகவும் கேட்ட ஜனங்கள் அந்த வார்த்தையின் சந்தோஷத்திலே அகமகிழ்ந்து அவர்கள் வீடு திரும்பும்போது இயேசுதான் அவர்களுக்கு யோசித்தார். இவர்கள் மூன்று நாளாய் நம்ம இடத்துல உட்கார்ந்துருந்தாங்க, அவங்க கொண்டு வந்த சாப்பாடு எல்லாம் தீர்ந்திருக்கும், இப்போ போகிற வழியில சோர்ந்து போவார்களே என்று நினைத்து அவர்களுக்கு உணவை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று நினைத்து சீசர்களிடத்திலே பேசினார். அன்று பலத்த அற்புதம் நடந்தது. இந்த ஜனங்கள் தங்களுடைய உள்ளத்திலே இயேசு சொன்னபடி வாழ வேண்டும் என்று மனம் திரும்பி போகும்போது அந்த அடையாளமாய் இதுவரைக்கும் இயேசுவை சந்திக்காமல் இருந்த அந்த ஜனங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவை சந்தித்த பிறகு அவர்களுடைய மன மாற்றம் ஒரு பெரிய அடையாளமாய் அவர்கள் முன்னாடி வந்த மாதிரி இனி அவங்க வீட்டுக்கு போக மாட்டாங்க. இப்பொழுது இயேசு இருக்கிறார், எங்களுக்கு எல்லாவற்றிலும் அவர் போதுமானவர் என்கிற அடையாளமாய் அவர்கள் செல்லுகிறதை அவர் பார்த்து அவர்களுக்கு அன்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். ஒரு சிறு பையன் வைத்திருந்த ஐந்து அப்பமும் இரண்டு துண்டு மீன்களையும் அவர் ஆசீர்வைத்து கொடுத்தார். சாப்பிட்ட புருஷர்கள் மாத்திரம் ஐயாயிரம் பேர் சாப்பிட்டார்களாம். அது போக இன்னும் ஸ்திரீகள் இருக்கிறாங்க, சிறு பிள்ளைகள் இருக்கிறாங்க. எவ்வளவாய் ஆண்டவர் ஆசீர்வைத்தார். ஒரு ஐந்து அப்பமும் இரண்டு துண்டு மீனும். Jesus வின் வார்த்தையை கேட்டு இயேசுவுக்கு அடையாளமாய் நீ வாழ்ந்தா போதும், இயேசுவுக்கு பிரியமா நம்ம வாழ்ந்தா போதும்னு திரும்பி போகிறவங்களுக்கு ஆண்டவர் அன்றைக்கு தேவைகளையும் சந்தித்து நிறைவாய் சந்தித்து பன்னிரெண்டு கூட நிறைய மீதம் எடுக்க வைத்த தேவன் உண்டுங்க. உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு பெரிய அற்புதங்களை செய்வார். நீங்கள் அடையாளங்களாய் மாறும்போது, உங்களுடைய பழைய ஜென்ம சுவாபங்கள் எல்லாம் அழிந்து போகும்போது உங்களுடைய வாழ்க்கையில இயேசு அற்புதத்தை செய்வார். உங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாம் மாறிவிட்டது என்று உலகம் சொல்லும் போது உங்களுடைய வாழ்க்கையில இயலாமை என்கிற ஒன்று இல்லாதபடி உங்களை எல்லா விதத்திலும் உயர்த்தி வச்சு அழகு பார்ப்பார், அந்த அடையாளத்தையும் செய்வார். அவைகளெல்லாம் பார்த்த சீசர்களும் விசுவாசிகளும் தான் இப்போ வேண்டுறாங்க இந்த இந்த வசனத்துல.